மண்ணெல்லாம் நிரப்பி அந்த வரைக்கும் வந்து கொங்கிரீட் போடணும். இப்போ கல் கட்டினா பிறகு கூரத்தில் வந்து நின்றுட்டு எல்லாம் விளங்கிட்டு போக அது சனி ஒரு கவலையாக இருக்குது. இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை அறிவிச்சு நாங்கள் யாழ்ப்பாணம் போக போகிறோம். பண்ணைன்ற பேர் பண்ண
பேர் சொல்லிக்கல, பேர் என்னத்துக்கான வைக்கிறோம்.
பேர் என்ன முடிவு எடுத்தாச்சு.
கடைசியில பேர் சொன்ன அப்புறம் நான்
சரி.
இல்ல, நீங்க சொல்லுங்க, நாங்க ஓகே.
காரணத்தை சொல்லிட்டு பேரை சொல்லுவோம்.
சொல்லு, நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க நீங்க ஒரு பேரை சொல்லணும்.
இன்றைய திடீரென்று கட்டணும்னு.
அப்ப வந்து
சும்மா சும்மா ஒருத்தரை நம்பாதீங்க.
சரி, அம்மா சொன்ன மாதிரி வந்து ஃபார்முக்கு பேர் வந்து அவ்வளோதான். இதுக்குள்ள தண்ணி கொண்டு போகலாம். ஆ சொல்லுங்க, உண்மையா அது? என்ன சிரிப்பு? இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் பொழுது காலை புதுக்குடியிருப்பில் மலருது. அதோட இன்றைக்கு என்னென்னா வந்து நல்ல வெளிச்சத்தோட மலருது. நேற்று வந்து மழை மப்பா இருந்தது. இன்றைக்கு வந்து கொஞ்சம் வெளிச்சம் தந்திருக்கு. நேற்று பார்த்துருப்பீங்கள் எங்களுடைய இந்த கூட்டு வேலைகள் என்ன மாதிரி நடக்குதுன்று. நான் நினைச்சேன் வந்து கோழிக்கூடு ஒரு 4 நாளில் ஃபுல்லாக முடிஞ்சிடும் நினச்சா அது வந்து பெரிய வேலைப்பாடு, கிட்டத்தட்ட 8-10 நாள் கிட்ட எடுக்கும்ன்றதை பிறகுதான் என்னால் உணரக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ நேற்று தான் அந்த தூணுகள் கல்லுகள் எல்லாம் வந்து அடுக்கி இருக்கணும். இந்த சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும். இனி இந்த கல்லுகளை அடுக்கிட்டு அதோட இதுகள் இடிசல்கள் போட்டுட்டு அதுக்கு பிறகு கொங்கிரீட் போடணும், கொங்கிரீட் காயணும், அதுக்கு பிறகு கூரை வேலை இருக்குது. அப்படி கணக்க விஷயங்கள் எல்லாமே வந்திருக்கு. அதனால் கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 10 நாள் போகும்னு நினைக்கிறேன். அது மட்டுமே எங்களால் இங்கே நிற்க முடியாது. அதனால் நாங்கள் இன்றைக்கு இங்கேருந்து வெளிக்கிறதா வந்து உத்தேசிக்கிறோம். மிச்ச அலுவல்கள் வந்து தொடர்ந்து ஜெரன் நெஞ்ச நின்று என் குடும்பத்தோடு நடைபெறும். அதுக்கு பிறகு முடிகிற கட்டத்தில் ஒருக்கா வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட 4 நாட்கள் வந்து இங்கே புதுக்குடியிருப்பில் நின்றாங்க. 2 நாள் வந்து மழையாலேயே இதாயிட்டு 2 நாட்கள் இதாக வெயில் அடிக்க தொடங்குது. ஆனால் கூடுதலாக வந்து இந்த காலத்தில் மழை இன்னுமே வந்து தேவைப்படுது. நேற்று நாங்கள் ஒட்டி சுட்டானுக்கு ஒருக்கா போனாங்க. அப்போ அங்கே இருக்கிற ஒரு விவசாயி சொன்னது வந்து மழை பெய்யாட்டி தம்பி இந்த முறை நட்டது எல்லாமே வந்து வேஸ்ட்டாக போயிடும், மழை தேவை, இந்த முறை சரியான மழை குறைவுண்டு வேறு சொன்னவ. அதனால் கட்டாயமே மழை வர தேவை. அதோட இங்கே இருக்கிற கிணறுகள்லேயும் வந்து தண்ணிகள் வந்து வற்றினதை வந்து உணரக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ மழை சீசன், ஆனால் இந்த முறை வந்து மழையும் குறைவாக இருக்குன்றதை வந்து அவையில் சொல்கிறத கேட்கக்கூடிய மாதிரி இருந்தது. சரி, இன்றைய நாள் என்ன மாதிரி போகுதுன்றதை அப்படியே பார்ப்போம். இங்கே கொஞ்சம் கொஞ்சம் அலுவல்கள் இருக்குது, அதையும் முடிச்சுட்டு அப்படியோ யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் இன்றைக்கு வந்து வெளிக்கிட போகிறோம். ஏனெண்டா வந்து அங்கேயும் வந்து எங்களுடைய வேலைகள் இருக்குது. அங்கே இன்றைக்கு வந்து அந்த ஃபில்டர் பூட்டை வந்து வைக்கணும், அது சம்மந்தமான ஒரு இதுவும் வந்து செய்யணும். கணக்கு வேலைகள் இருக்குது, ஆர்டர் பண்ண பொருட்கள் எல்லாம் வந்து கொண்டு இருக்குது. அதனால் போகணும். தொடர்ந்து அப்படியே அடுத்தடுத்த காணொலியில் பார்ப்போம். நேற்று ஃபுல்லாக வந்து இதாக நடந்தது. இது முடிய நல்ல ஒரு இதாக வரும். பார்த்தீங்களா, தெரியும் பாருங்க, கொங்கிரீட் எல்லாம் போட்டு காஞ்சிருக்காது, காஞ்சிட்டு இது இந்த கூடு வந்த உடனே நல்லா இருக்கும். அதோட இங்கே கூட்டுக்கு பின்பகுதியில் என்னென்னு சொல்கிறது, அந்த இதுகள் பெரிய மரங்கள் வளர்ந்துருந்தது, அதுகளை வந்து பின்னால் வெற்று வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கும். வெட்டினா நல்ல வெளியாக வரும். பெரிய இடம் தானே. அப்போ இந்த என்னென்னு சொல்கிறது, உடனுடனே வந்து இந்த பற்றைகள் வந்து வளர்ந்துடும். அதான் இருக்கிறதே வந்து பிரச்சனை. இதில் கடுமையாக வேலை செய்கிற ஒரு ஆளை நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறோம்.
அவன் வேலை செய்ய சும்மா.
எங்களோட பங்குக்கு நாங்களும் கொஞ்சம் வெட்டுவோம். இது என்ன, இது இது இதை காட்டு கத்தி என்று சொல்றது. சொல்லுண்டா.
காட்டு கத்தி ஆனால் சொல்லிட்டீங்க.
காட்டு கத்தி. இந்த சின்ன கைப்பிடி என்ன வந்து இந்த முள்ளுகள் வெட்டும். இந்த காட்டு கத்தியால் ஒரு போடு போட்டால் சரி, அவ்வளோதான். இது வந்து லைட்டாக நான் வேலை செய்யறேன்னு காட்டுறக்காண்டி ஒரு வீடியோ ஒன்று எடுத்துருக்கேன். ஏண்டா சொல்ல, நீ சொல்லுண்டா.
நீங்கள் வேலை செய்கிறீங்க, அப்புறம் நான் இந்த கையில்
இல்லை லைட்டா பின்னால வேலை செய்யறது அதான் அவன் தான்.
அவரே காட்டும்.
இதுக்கு என்னன்னு சொல்றது, இங்கே வந்து கணக்கு தாவரங்கள் வந்து உடனுடனே வளர்ந்துடும். நல்ல மண் தானே, அப்போ உடனுடனே வளர்ந்துடும். உடனே நல்ல குளிர்மையான இடம். அதான் இந்த மாதிரி உடனே பத்தையாரு அடிக்கடி பார்க்கணும். ஏண்டா பத்தையா?
வளரேக்க உடனே வெட்டினா பத்தே ஆகாது. இனி மழை
இப்போ நாங்கள் வெட்டுற அந்த வேர்கள் எல்லாம் கிடக்க தான் போகுது.
மழை காலத்துக்கு தெரியாது.
இப்போ வளர்த்து தான் போகுது.
வேர்ல இப்போ சின்ன சின்ன புல் அந்த விதையால் விழுந்துருக்கு. வெயிலுக்கு இருக்கும் அப்படியே. மழை வர
இந்த பலாப்பழ சீசன் இல்லை, ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பலாப்பழம் இருக்கு. இது நல்ல இனிப்பாக இருக்கும் போல இருக்கு. என்ன பழுத்தா பிறகு இருக்கா கொடுங்க தான்.
ஓ
தேடி தேடி இப்போ தான் கொண்டு வந்து வைப்பார் எல்லாம்.
சில வளங்கள் தேடி தேடி தான்
எல்லாம் ஆளு தேவை. நாங்கள் இது கொண்டு வைக்க வாங்கி கொண்டு வர இந்தா இது ஒரு ஆள் வாய், இது ஒரு ஆள் வாய், இது ஒரு ஆள் வாய், என்ன சரி.
இது நீ வச்ச, இது நீ இவன் வச்சா, அது நான் வச்சேன் அங்கே நிற்கிறேன்.
இது இது சின்ன சின்ன காயாக்கில்ல.
அசோக் இல்லடா இது.
அசோக் மரம்.
அசோக்குடா.
டேய் இதானே அசோக் மரம்.
டேய், இது அசோக் மரம் இல்லடா.
சரி, இப்போ இதை வெட்டவா வேண்டாமா?
வெட்டுங்க வெட்டுங்க. என்ன நேரமா இருந்தா தான் என்ன?
சென்டர் கோச்சில் நிற்கிறல்ல.
ஓ
அது என்ன மரம்?
அடே அது இப்படி இல்லடா, அது நீட்லடா.
சின்ன இல்ல பெரிய மரம்.
ஐயோ நீ அசோக் மரம் இது.
சரி சரி, சண்டை பிடிக்கிறேன்.
யாராவது சொல்லுங்க இது என்ன மரம் எனக்கு தெரியா வெட்டு சொன்னா.
கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
அப்போ இந்த பலாப்பழம் அறுவடைக்கு வருவோம் என்ன?
பழுக்கிறதுக்கு இல்ல, நாங்க இங்க வரதுக்கு முன்னாடி
குரங்கு வந்துடும். அதான் இந்தியாவில் பெரிய பிரச்சனை என்ன வந்து இந்த குரங்கு பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனை. இப்போ அதான் நேற்று ஒரு இடத்துக்கு போனாங்க. இப்போ ஒரு விவசாயம் செய்கிற இடத்துல சுற்றி வந்து வெள்ளை சரம் இருக்குது, சரம் இல்லை, வெள்ளை வேட்டி இருக்குது. வெள்ளை வேட்டியால் கட்டியிருந்தேன். இப்போ கேட்க தான் சொன்னவன். நான் நினைச்சேன் ஆட்களுக்கு தெரியக்கூடாதுன்னு கட்டியிருக்கணும்னு பார்த்தா அவையில் சொன்ன வந்து இந்த வெள்ளை நிறத்துக்கு வந்து குரங்கு வராது. அப்போ சுற்றி வெள்ளை அடித்தா இந்த பவரான பிரைட்டாக இருக்கிற இதுகளுக்கு வந்து அதுகளுக்கு பயணம். அப்போ அதனால் குரங்கு யானை எல்லாம் வந்து அந்த இடத்துக்கு அண்டாதுன்ற காரணத்தினால தான் அதை கட்டி இருக்கணுமா. அப்போ அப்படி குரங்கு சரியான ஒரு பிரச்சனை இங்கே. ஆனால் குரங்கு இங்கே இல்லை. அது குரங்கு பெருக்கத்துக்கு என்ன காரணம்னா வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்புக்கு வந்து வாகனங்கள் வருந்தானே, அப்படி வரைக்க வந்து அதுகள் ஏறி வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் கூட குரங்கள் வந்ததுக்கு காரணம் அதுதான். அப்படியா? இல்லை குரங்கு இருக்கு, இங்கே இருக்கு.
என்ன தெரியும் எங்கே இருக்குது? இங்கே இருந்துட்டு அது சீசன் தெரியுமா? அதுக்கு தான் பாருங்க. இந்த
இங்கே பின்னால் ஒரு கொஞ்சம் தூரம் ஒரு கிலோமீட்டர் போனோம்னா அங்கே பெரிய காடு.
இது பின்னுக்கு இப்போ பின்னு இந்த வேலி தான் என்ன காடு தான்.
இந்த வீடு தானே, ஆனால் பக்கத்தில் மெயின் ரோடு இருக்கு.
அந்த அப்படியே முன்னே பாருங்க காடு தான். ஆ
காட்டுக்கு ஒரு நாள் போவோம், காட்டுக்கு வேட்டைக்கு போவோம். என்ன
ஒன்றும் இருக்காது.
இங்கே வந்து வேலைகள் வந்து தொடங்கிட்டு வேலைக்கு பிடிச்சிருமான நம்பிக்கை என்ன வந்து அண்ணையர்கள் வந்து நம்ம 8 மணிக்கே ஆட்கள் வந்துட்டுனா பண்ண முடிச்சு தந்துருவினோம். முடிச்ச அப்புறம் தான் இதில் ஒரு பெரிய ஒரு இதொண்டு இருக்கும். சுற்றி வர கல் கட்டி அதுக்குள்ளே தான் வந்து பிறகு இடிசல்கள் மண்ணெல்லாம் நிரப்பி அந்த வரைக்கும் வந்து கொங்கிரீட் போடணும். இப்போ கல் கட்டினா பிறகு கூரை வேலை முடித்தா அப்புறம் தான் கடைசியில் தான் கொங்கிரீட் போடுவினோம். மழைக்கு காயுமா கொங்கிரீட்?
ஓ மலை
ம். வந்து லேபர் சார்ஜெல்லாம் என்ன மாதிரி போகுது?
லேபர் சார்ஜு 3000 ரூபாவும்
மெயின் மேசனுக்கு
சாப்பாடு மேசனுக்கு 3500.
500 சாப்பாடு, மற்ற இதுக்கு அப்படி யாழ்ப்பாணத்தில் இப்போ இன்னும் கூட
யாழ்ப்பாணத்தில் 4.
4000 4500 ரூபாய் போகுது பாருங்க ஒரு நாளைக்கு மெயின் மேசனுக்கு. இப்போ நாங்கள் கன்றாக கொடுத்து விட்டோம்னா சோழி இல்லை, நேரத்துக்கு வந்து வேலை முடியும், டப்பான்னு முடிச்சு தந்துவிடும். மற்ற நேர நாளையும் வந்து கடத்த மாட்டோம். இப்போ கூடுதலாக வந்து அப்படித்தான் நடக்குது. அது ஈஸி. இப்போ இதை நாங்கள் இப்படி பார்க்குறோம். நாங்கள் இன்றைக்கு வந்து வெளிக்கிட போகிறோம். இது முடிஞ்ச பிறகு எப்படி இருக்குமன்றது அப்படியே இன்னும் கொஞ்சம் நாளில் பார்த்துக்கொள்ளலாம். அண்ணன் வந்து வேலைக்கு முடித்து தந்துடுவேன். நல்ல நிழல், பின்னால் எல்லாம் வெயில் அடித்தாலும் வந்து இந்த இடத்துல இந்த மரங்கள் நிற்கிறபடியாக நிழல். ஆனால் இந்த மாமரங்களுக்குள்ள இந்த குரங்குகள் வந்தால் அதுகளை ஏறி பாஞ்சிடுமெண்டா அது ஒரு பயம். ஆனால் அவர் வந்து இந்த 2 அடுக்கு ரீப்பை போட்டு செய்வாருன்னு சொன்னவர். அப்போ பார்ப்போம் என்ன மாதிரி நடக்குதுன்றது.
சம்பவம்டா வந்து ஜம்புக்காய் இருக்கு.
ஐயோ
இந்த இதால் எப்படி நடு ஒரே ஒரு ஜம்புக்காய் எனக்காக இருக்கு. அந்த ஜம்புக்காயை பிடுங்காம விடுறேன், மிச்சம் எல்லாம் இதாயிட்டு.
தனியாக கூப்பிட்டு விட்டா சரி. இதில் இறங்கி வந்தால் தானே தரணும் வேணா.
இறங்க தெரியும் தானே ப்ரோ? இது இறங்க தெரியும் தானே?
ஆ எங்கே ஏறி போட்டுறாங்க தெரியும் அவன் ஆளுதுன்னா.
ரைட், பிடிங்காச்சு. இங்கே என்ன பிரச்சனை என்ன வந்து குரங்குகள் வந்து எல்லாத்தையும் உழுப்பிடும். சரி, ரைட். இங்கே வேறங்க ஜம்புக்காய். வா, சூப்பராக. இன்றைக்கு வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் வந்து போக போகிறோம். போகிற நாள் வந்து இவ்வளோ நாள் வந்து வேலை நடந்து கொண்டு இருந்தது. ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் மப்பா மழை வர்ற மாதிரி கிடக்கு. இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை அறிவித்து நாங்கள் யாழ்ப்பாணம் போக போகிறோம். பண்ணைன்ற பேர் பண்ண
இல்லை பேர் சொல்லிக்கல, பேர் என்னத்துக்கான வைக்கிறோம் மட்டும் சொல்லுவோம் கட்டாயம்.
பண்ணை வந்து திறக்க போகிறோம். அம்மாண்ட சஞ்சனா வந்து ஒரு முதலாளியாக போகிறோம். டீச்சராக வர்றாங்க முதல் சஞ்சனா ஒரு முதலாளி, சரியா? பண்ணைன்ற முதலாளியாக ஆக போகிறோம். அப்படி ஒரு விஷயம் வந்து நடக்குது. சரி, இன்றைக்கு பேர் அறிவிச்சிட்டு போவோம். திறப்பு விழா இன்னும் வந்து சிறப்பாக செய்வோம். என்ன பேர் வைப்போம்?
திறப்போலா திறப்போலான்னு இன்னொரு ஸ்பெஷல் டே எங்களுக்கு, அதையும் செலிப்ரேட் பண்ணுறோம்.
இல்லை, எல்லார்ட்டையும் வந்து கேட்போம் என்ன பேர் வைப்போம் பண்ணைக்கு. என்ன அண்ணன் வாங்க வாங்க, மூத்த உறுப்பினர் இங்கே வாங்கய்யா,
வாங்க வாங்க, நீங்க தான் குடும்ப தலைவர்,
இங்க வா
இங்கே வாங்கய்யா, நீ
வாங்க
அண்ணாஜி
வாயா,
வாயா வா.
வாங்க வாங்க
சரி வந்தீங்கடா.
என்னையா குடும்ப தலைவர் ஒதுங்குற
இங்கே வாங்கய்யா வாங்க, அது சோர்ஸ் பிரச்சனை இல்லை, இங்கே வாங்கய்யா.
வா வா வா.
சரி, இங்கே வா வா, நீங்கள் வாங்க.
வீடு இதுல சும்மா நிற்கிறதானே.
ஃபுல்லா தெரியும் வா.
இந்த குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும், மற்றவன் கேமரா பிடிக்கிறான், அவன்கிட்ட இங்கே கேட்போம். என்ன ஒருத்தன் போயிட்டான். சரி,
அவன்கிட்ட கால் பண்ணி கேட்போம் இல்லாட்டி
டியூஷனும் போயிட்டு அவரை கோல் பண்ணி கேட்போம்.
ரைட். நாங்கள் வந்து ஒரு பேருண்டு முடிவெடுத்துக்கிறோம். அம்மா மகன் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி பேருண்டு முடிவெடுத்தாச்சு.
அது வந்து அது கடைசியில் பேர் சொன்னா
அது ஒரு
சரி,
பிறகு நான் காரணம் சொல்றேன். நான் சொல்லுவேன் காரணம் கட்டாயம் நான் சொல்லுவேன்.
இல்லை நீங்க சொல்லுங்க, நாங்க ஓகே.
காரணத்தை சொல்லிட்டு பேரை சொல்லுவோம்.
ஓ
அப்பதான்
சரி, என்ன பேர் வைப்போம் பாம்புக்கு? சஞ்சனா கேட்போம் முதலாவதா. என்ன சொல்லணும், என்ன பேர் வைப்போம்? உங்களுக்கு பிடிச்ச பேருன்னு சொல்லுங்க, சொல்லுங்களேன்
உண்மை கேட்டால் தெரியுது எனக்கு பிடிச்சி
சொல்லுவேன் சஞ்சய், நீ தான் முதல் சொல்லணும், சொல்லு.
சொல்லுங்களேன். ஆ சொல்லுங்க, என்னென்ன வெப்பம்னு
எனக்கே தெரியல.
போடாங்க.
சும்மா சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்கம்மா நீங்க.
நீங்க ஒரு ஃபார்ம் கொண்டு போய் என்ன பேர் வைக்கலாம்? டப்புன்னு சொல்லணும், கணக்கு யோசிக்க கூடாது. டப்பு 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 அஞ்சு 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 பத்துன்னு பத்துன்றதுக்குள்ள சொல்லணும். 1 2 3 4
வா மங்காள் திருப்பி காட்டு.
மெல்ற கைதில் வந்து நில்லுங்க அப்படி
5. எங்க சஞ்சனா
சொல்ல சஞ்சனா.
என்ன பேர் வைப்போம்? சரி, ஆள் யோசிக்குது, ஆளுக்கு வந்து நேரம் கொடுப்போம். நீங்க சொல்லுங்க, என்ன பேர் வைப்போம்? கோழி பண்ணை. சரி, நீங்க அதான்
கோழி பண்ண முன்னுக்கு ஒரு பேர் வேணும்.
பேர் வேணுமாடி கோழி பண்ணுங்க.
தனியாக நாங்கள் கோழி வளர்க்க மாட்டோம். இப்போ ஓகேண்டா, வாத்து வளர்ப்போம், வான்கோழி வளர்ப்போம், அது பிறகு பிறகு வைப்போம். அப்போ கோழி பண்ணைன்னு வைக்கக்கூடாது. சரி, நீங்க சொல்லுங்க. தலை
சொல்லு சொல்லு, நீ
சொல்லுங்க நீங்க.
சொல்லு, நீங்க சொல்லுங்க.
சொல்லையா, நீ ஒரு பேரை சொல்லணும்.
இன்றைய திடீரென்று கட்டணும்னு
Sanjana farm.
Sanjana farm.
Sanjana farm.
Sanjana farm.
Sanjana farm தான் நாங்களும் வந்தப்போ தான்
வேண்டி வளர்த்த
நீங்க
ஜோதிச்ச நாங்கள்.
நாங்களும் அதான்.
என்ன நினைச்சு கொண்டிருக்கிறீங்க?
என்ன காரணம் வேண்டா வந்து நாங்கள் 4 பேரும் எங்கள் அம்மாங்களை பெத்தவ. அப்போ வந்து
சும்மா சும்மா ஒருத்தரை நம்பாதீங்க.
நான் இது யாரு
இல்லை சஞ்சனா வாங்கி கொடுத்தாலும் சஞ்சனா பாவம் கஷ்டப்பட சஞ்சனா.
அப்படி இல்லை, அவ 4 பேருக்கும் 9 வருஷத்துக்கு பிறகு பிறந்தால செல்ல குழந்தை.
இது நான் இதுக்கு இந்த கதைக்கு நான் வர மாட்டேன்.
இவன் இப்படியே சும்மா சொல்லுவான், நம்பாதீங்க ஒரு சார்.
வேண்டி வளர்த்த கதைக்கு நான் வர மாட்டேன்.
சரி, அம்மா சொன்ன மாதிரி வந்து ஃபார்முக்கு பேர் வந்து சஞ்சனா ஃபார்ம். தனியாக வந்து இதில் வந்து இப்போ ஆரம்பத்தில் வந்து நாங்கள் இந்த கோழிகள், முட்டை கோழி, இறைச்சி கோழி அதெல்லாம் விட போகிறோம். அதுக்கு பிறகு இது என்ன மாதிரி போகுது, இதில் இருந்து என்ன மாதிரி வருமானம் கிடைக்குது, இப்போ இந்த சந்தை வாய்ப்புகள் என்ன மாதிரி இருக்குது, மற்ற தீவனங்கள் போடக்கு லாபங்கள் வருதா, அது இது எல்லாம் அனலைஸ் பண்ணி வந்து அடுத்தடுத்த விஷயங்களுக்கு வந்து வாத்து வளர்க்கலாம், வான்கோழி வளர்க்கலாம், கினிக்கோழி வளர்க்கலாம், மற்றது காடை வளர்க்கலாம், கௌதாரி வளர்க்கலாம், காடை கொட்டி எல்லாம் வேண்டலாம்.
நான் காடை கொஞ்சம் வாங்குறேன்னு சொல்லுவோம், மறந்து போனேன்.
அப்படியான இது இந்த இந்த இடம் வந்து நல்ல பெரிய
நான் காடை குஞ்சு சொல்ல.
பார்த்து தந்தீங்கன்னா சரி, நான் வீட்டை நிற்கிறார்கள் கவனமாக பார்த்து எங்களை
இதெல்லாம் ஏன் வளர்க்க
ஏ ஐயா, நீ என்னையும் துவினையும் நம்பு,
தந்தீங்கன்னா சரி, அவ்வளோதான்.
இந்த இதெல்லாம்
ரைட்,
இவங்கெல்லாம் வேலை கொடிடுவாங்க.
இதெல்லாம்
சஞ்சனா பார்க்கும்.
சம்பளம் சோறு நூறும் கொடுத்தீங்கன்னா
ஐயா எங்களுக்கு சம்பளம் தந்தா சரி, 2 பேருக்கு 2 பேரும்
இதெல்லாம் இது அதான்
எல்லாம்
சோறு
இதெல்லாம் ஏன் வளர்க்குறோம் தெரியுமா? நாங்க வர்ற நேரம் வந்து பிடிச்சி அடிச்சு காய்ச்சிறதுக்கு.
பிடிச்சி அடிக்கிறதுக்கா
தாராளமா நான் தருவேன், சந்தோஷமா நான் தருவேன், நானே சமைச்சு தருவேன், நீங்க யோசிக்காதீங்க.
அது
சும்மா எல்லாம் தெரியல, வளர்த்த குளிக்க காசு சும்மா எல்லாம் தெரியல.
சரி, சஞ்சனா ஃபார்ம் மிக விரைவில் திறக்க இருக்கு. திறப்பு விழாக்கு எல்லாரையும் கூப்பிடுவோம்.
திறக்க இருக்கு எல்லாரும்
சரியா? டேட் அறிவிச்சு புதுக்குடியிருப்புக்கு வேற விட்டு இந்த ஃபார்ம் பெருசா திறக்கிறோம். சரியா? சரியா?
சரியா?
பாம திறக்கிறோம். நத்தாருக்கு வரக்கூடிய ஆக்கள் எல்லாரும் என்னட்ட வாங்க, கோழிக்கு சஞ்சனா ஃபார்முக்கு வாங்க.
வாங்க கோழிக்கு கட்டாயம்.
பார்க்குற அக்கெல்லாம் போய் நாட்டில் இருக்கணும் அங்கே இருந்து.
இல்ல இல்ல இல்ல, அது எப்படியும் வரும்.
இல்லை இங்கே இல்லை, என்னோட குழுவில் இருக்கிற 2
ஓ
சரி, உங்களுக்கு வா
பேர் பார்க்கிறது
சரி சரி, நாங்கள் வலிக்கிறோம்மா, நாங்கள் வலிக்கிறோம்.
கஸ்டமர் பிடிச்சதெல்லாம் நாங்கள் அனுப்புகிறோம். யாழ்ப்பாணம் இருந்து அனுப்புகிறோம் எல்லாரும்.
வலிக்கிட்டு நாங்கள் முடிச்சிட்டு வாரோம். என்ன நான் நினைச்சேன் சின்ன வேலை தான் கோழி கூடன்னு பார்த்தா சரி போயிட்டு வராது.
ஐயா, பெரிய வேலை.
அப்போ பெரிய வேலை நல்ல ஸ்ட்ராங்காக போடணும். அப்போ நிலையான வேலை நடக்கட்டும். ஜெரன் நின்று அந்த வேலைகளை முடிச்சுட்டு தான் நாள் வர போகிறார். ஜெரன் இல்லாட்டி இவன் பின்னால் கேமரா பிடிக்கிறவன் வந்து தண்டவாட்டுக்கு விளையாட்டுக்கு போயிடுவார். அதான் பெரிய பிரச்சனை. அண்ணா வந்து வேலைக்கு போயிடுவார். அப்படி அப்படி வேலைகள் இருக்கிறபடியே ஆள் நின்று முடிச்சுட்டு ஆறுதலாக வரட்டும். சரி
துரின் தான் விலப்பு விட்டுட்டு போனோம். அண்ணா வேலைக்கு போயிடுவார், இவர் சரிப்படுவார்.
ஒன்றும் செய்யலை,
அவர் வழக்கத்தான் ஆள் சரி.
சரி,
செய்வான் அவன் நல்ல பொடியே. ஆனால் என்ன கொஞ்சம்
கொண்டு போகணும்.
அது அது
வயசு பிரச்சனை, அதான் பிரச்சனை.
இல்லை இல்லை, இப்போ ஜெரன் இருந்தால் தான் இழுத்து கொண்டு வரும்.
சரி, நாங்கள் போயிட்டு வரோம். என்ன சஞ்சனா, வாழ்த்துக்கள்.
சரி சரி அண்ணா.
ஐயா வாங்க சாப்பிடு வாங்க.
சாப்பிடும் சாப்பிடு போவோம். சரி வா, சாப்பிடு. அப்படியோ பயணத்தை தொடருவோம் யாழ்ப்பாணம் நோக்கி. சரி, அப்படியோ நாங்கள் இங்கேருந்து வந்து சாப்பிட்டுட்டு வெளிக்கிட போகிறோம். உண்மையிலே சந்தோஷம். மற்றது சஞ்சனா ஃபார்ம்னு முதலே வந்து தீர்மானிச்சாச்சு. அவ எல்லார்ட்டையும் கேட்க எல்லாருமே சொன்ன விஷயம் அதான். என் வீட்டுக்கு செல்ல பிள்ளை, ஒரு பெண் பிள்ளை சஞ்சனா, சஞ்சனா பேர்லேயே ஆரம்பித்து வெப்பம் நல்லபடியாக எல்லாமே நடக்கும் என்று நாங்களும் நம்புவோம். அவையிலும் வந்து நல்ல ஒரு ஊக்குவிப்பாக நல்ல ஒரு ஆர்வத்தோட இருப்பினும் அவைகளுக்குமே வந்து பல அனுபவங்களுக்கு இது சம்மந்தமான எல்லாம் வெற்றியாக நடக்கும் என்று நம்புவோம். அதோட நீங்களும் திறப்பு விழாக்கு வரணும். நான் திறப்பு விழாக்கு கிட்ட முட்டை அறிவிப்பேன். உங்களால் வரக்கூடிய மாதிரி புதுக்குடியிருப்பு பக்கம் இருந்தீங்கன்னா நீங்களும் இந்த சந்தோஷமான ஒரு தருணத்தில் வந்து கலந்து சிறப்பிக்கலாம் என்றதை வந்து இந்த நேரத்தில் தெரிவித்து கொள்ளுறேன். என்ன உங்கள் அண்ணா அப்படி சொல்கிறான்?
என்னது?
உங்களோட பேர் வச்சதுக்கு காரணம் ஒன்று சொன்னான்.
ஐயோ,
ஆ சொல்லுங்க, உண்மையா அது?
இல்ல.
அது சும்மா நக்கலுக்கு சொல்கிறேன். என்ன சந்தோஷமா உங்களுக்கு?
ம்,
ஓ
சஞ்சனாண்ட பண்ண தான் பின்னால் உருவாகி கொண்டு வருது. பெரிய லெவலாக வரணும் சரியா? புதுக்குடியிருப்பில் பேர் சொல்கிற அளவுக்கு பெரிய பண்ணையாக வரணும். என்ன சிரிப்பு?
அது வருது. நீ டீச்சர் ஆகிறாய்,
அதான் நீங்கள் டீச்சராக வந்து நீங்கள் எல்லாரும் வேலையெல்லாம் கட்டுப்படுத்தணும், கண்ட்ரோல் பண்ணணும், கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கணும்.
நீ தான் கணக்கெல்லாம் பார்க்கணும், பார்க்கணும்.
டீச்சர் இல்லாட்டி கணக்கு வழக்கு கஷ்டம். ஓமா கதைக்கணும் தான். இப்போ பிடிச்ச கதைங்க. எத்தனை வயசில் நீங்கள் டீச்சராக வருவீங்க?
தெரியல.
தெரியல. அதெல்லாம் கேட்டு வைக்கணும். நாங்கள் படிச்சுட்டு டீச்சராக வர்றதுக்கு என்ன செய்யணும், எத்தனை வயசில் டீச்சராக வரலாம், எத்தனை வயசில் பிரின்சிபலாக வரலாம், அப்படியெல்லாம் கேட்டு இப்போவே பிளான் பண்ணணும் சரியா? ஒரு ஒரு விஷயங்கள் பண்ண போய் பார்ப்போமா?
ம்,
உங்களோட ஃப்ரெண்டையும் கூட்டிக் கொண்டு போவோம். ஃப்ரெண்டை கூப்பிடுங்க, வாங்க, நீங்களும் வாங்க, Please come.
நினைக்கிறேன். Please come.
அப்படி பண்ணி அப்படி பார்த்து எங்களுக்கு விளங்கப்படுத்துங்க என்னென்ன செய்ய போகிறோம்னு கதைங்க. டப்புன்னு அந்த வேலைகள் முடியுது. இன்றைக்கு ஆக்கள் வேலைக்கு வந்தவ 8 மணிக்கு வந்தவ கல்லுகள் எல்லாம் தூக்கிட்டோம். இவ்வளோத்துக்கு வந்து கல் வரும், அதுக்கு மேலே ஃபுல்லாக நெட் வரும். மழை தண்ணியல் வந்தாலும் வந்து உள்ளே போகாமல் இருக்கணும். வேண்டா.
அல்ல.
ஆ ரைட், வேலை முடிச்ச அப்புறம் தான் அண்ணா. சரி அண்ணா, நாங்கள் வலிக்கிறோம். வேலையை வடிவாக முடியுங்க. இந்த இப்போ வீடியோ போட்ட பிறகு ஊரில் இருக்கிறாங்கெல்லாம் கேட்பாங்க, இந்த வேலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு கொள்ளணும் சரியா? நல்ல ஸ்ட்ராங்காக போட்டு கொடுங்க.
வேறு இது மட்டும் இல்லை, நிறைய வேலை இருக்குதானே.
நிறைய வேலைகள் இருக்கு. இது சுற்றி வர பெரிய பாம்புண்டாக்க போகிறோம் சரியா?
உங்களோட பேர் தான்
அதுக்கு ஃபுல்லாக உங்களை தான் கான்ட்ராக்ட் போடுவோம். சந்தோஷம், வேலைக்கு வேலை முடியுது, நல்ல விஷயம். 2-3 பேரை இங்கே தேடினாங்களா, அவங்க வாரம் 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 ரெண்டாக வரவே இல்லை.
வாரம் வாரம் வாரம்
அதனால அண்ணா நல்லா அதனால் எங்களுக்கு சொல்கிற எங்களுக்கு காத்திருந்தாலும் அந்த
அண்ணா வந்து அப்பாவோட தான் வேலையை போய் வர்றாரு. அண்ணா கூட வேலை வர்றாரு.
ஆனால் சின்னப்படியா இருக்கிறாரு. எத்தனை வயசுண்ணா?
35.
35 வயசு.
சின்ன பிள்ளைங்க இல்லை அப்ப.
டேய் அப்படி என்ன சொல்றப்ப 40 மட்டும் சின்னப்படி எடுத்து சொல்லலாம்.
இல்லை, நான் 15 வயசுலேயே வேலை இருக்கிறேன்.
அதுதான் 15 வயசுல வேலைக்கு வந்துடுங்க. நல்ல நல்ல அண்ணா வேலைக்கு 8 மணிக்கு வந்தபடியாவே தெரியுது குடிவரை இல்லை, நல்ல ஒரு நிதானமான ஆள், டீசெண்டாக வந்துட்டார். இல்லாட்டி இப்போ 9-10 மணியா இரவு தண்ணியை போட்டுட்டு படுத்துட்டு அதான்
மணியல்ல 6 மணி மட்டும்.
சரிண்ணா, நாங்கள் போகிறோம், யாழ்ப்பாணம் பலிக்கிறோம், அப்புறம் வருவோம், சந்திப்போம். திறப்பு விழா ஒன்று இருக்கா, அதுக்கு கட்டாயம் வரணுமா?
ஆள் பக்கம் தான், ஆள் இதில் போய் பிடிச்ச வந்துடும்.
பிடிச்சா தான் சரி. சாப்பாட்டை பார்த்தீங்கன்னா 3 நேரம் டைமுக்கு டைம் தம்பி சாப்பிடுங்க தம்பி சாப்பிடுங்கன்னு வரும். நாங்கள் இங்கே சாப்பாட்டு இதில் கணக்கு காட்டையில் அண்டைக்கு வேண்டினதும் சாப்பிட்டது காட்டையில் பசி மயக்கத்தில் சாப்பிட்டோம். இன்றைக்கு விடிய அப்பம் ஒவ்வொரு நாளும் வெரைட்டி வெரைட்டியான சாப்பாடு தான். இது கடையில் வண்டியில் அம்மா செய்த அப்பம், எங்களுடைய அப்பம்மா செய்கிற மாதிரி இதாக இருக்குது. நீங்கள் கடையில் தான் சாப்பிட்ருப்பீங்க, அந்த என்னென்னு சொல்கிற பொம்பி ரோஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். வீட்டில் நல்ல அரிசி மாவில் செய்தால் வந்து இப்படி தான் இருக்கும். நன்றி நன்றி. இந்த தேங்காய் பால் கிலோ அது வந்து மணியாக இருக்கும், புளிச்சு அந்த மாதிரி ஒரு பிளேண்டியும் ஒரு பாலப்பம்.
முட்டை வந்து மிஸ் ஆகிட்டு உடனே சாப்பிட்றேன்னா முட்டை மாதிரி இருக்கலாம். அது நீங்கள் உடனே சாப்பிடவே நினைக்கிறேன்.
சின்ன வயசு பாருங்க, இப்படியான வாழ்க்கை வந்து கிடைக்கவே கிடைக்காது. எந்தவித யோசனையும் இல்லை, கஷ்டம் இல்லை, நல்ல சந்தோஷமான நிம்மதியாக இருந்த காலங்கள் இதெல்லாம். சரி, இப்போ என்ன சம்பவம்னா வந்து நாங்கள் வேன் பயணம் போனாங்கள். அந்த போய்க்கு எங்களுக்கு கணக்கு அன்பர்கள் நண்பர்கள் எல்லாம் வந்து இந்த வேன் பயணத்துக்கு தேவையான இதுகள் பொருட்கள் கேட்டவ ஒரு அண்ணா வந்து இங்கே வரைக்கும் வந்து அலசின் உங்களுக்காக கொஞ்சம் பொருட்கள் கொண்டு வந்தாங்க. ஆனால் வரையலாம் போயிட்டு இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து வேறு இடம், மலைப்பகுதிகளில் நின்று நாங்கள். அப்போ வரையலாம் போயிட்டு அப்போ எங்கே கொடுக்கலாம்னு கேட்டால் அப்போ நாங்கள் சொன்னாங்க வந்து புதுக்குடியிருப்பில் ஜெனன் வீட்டை கொடுத்து விடுங்க ரெண்டை கொடுத்து ஜெனன் வீட்டை இருந்திருக்கு. இப்போ ட்ரிப்பெல்லாம் முடியத்தான் அது கைக்கு இதே வந்து கிடைச்சிருக்கு. ஆனால் நன்றி அண்ணாக்கு வந்து உண்மையிலேயே நன்றி. இதெல்லாம் பார்க்க ரவுண்ட் ரவுண்டாக இருக்குன்னு நீங்கள் யோசிப்பீங்க, இது என்னடா ஆண்டு. இது வந்து வாளி, மற்றது தண்ணி அள்ளுறதுக்கு இது கேன். என்ன இங்கே பாருங்க, இதுதான் சின்ன சாமான். இப்போ போட்டுறபுல பெரிய இடங்கள் வந்து தேவைப்படாது. ஒரு இடத்துல கேம்பிங்க்கு வந்து எங்களுக்கு இதுகள் வந்து கட்டாயமே உதவும். இங்கே அப்படி இழுத்து விட்டா சரி, அவ்வளோதான். இதுக்குள்ள தண்ணி கொண்டு போகலாம். அவ்வளோ சின்னதாக இருந்தது, இப்படி திறக்க வந்து எவ்வளோ வாளியாக வந்துட்டு பாருங்க. இதெல்லாம் வந்து எங்களுக்கு உதவும். அதையும் திறந்து ஆட்டு. இப்போ ட்ரிப் முடிஞ்ச பிறகு வந்திருக்கேடா, இதில் என்ன பிரியோசனம் கேட்பீங்க.
கையை உள்ள
இன்னுமே வந்து பயணம் இருக்குது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட தேவையில்லை. அப்போ கட்டாயம் எங்களுக்கு வந்து இந்த ராசாத்தி வந்து இப்படியே தான் இருக்க போகுது. வேன் லைஃபுக்கு முக்கியமான இது. அண்ணாக்கு வந்து மிக்க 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 நன்றி. இந்த ப்ராடக்ட்டுகள் எல்லாம் வந்து நாங்கள் இங்கே எடுக்க இயலாது, வெளிநாடுகளில் இதெல்லாம் வந்து ஈஸியாக எடுத்துக்கொள்ளலாம். தண்ணியும் விட்டு பார்த்து நாங்கள் நல்ல ஹெவியாக தூக்கப்படுது. என்ன நல்ல சின்ன இடத்த வந்து கவர் பண்ணும். இதெல்லாம் அப்படி ஒரு கபட்டுகளை வச்சு விட்டால் தேவையான நேரம் வந்து எடுத்து பாவிக்கலாம். நன்றி அண்ணா, கையில் கிடைத்தது நன்றி. நாங்கள் யாழ்ப்பாணம் நோக்கி வெளிக்கிட்டுட்டோம். பாருங்க வானத்தை பாருங்க எப்படி இருட்டி போயிருக்குண்டு. இரண்டு கரையிலையும் வந்து வயல் நல்ல சூப்பராக இருக்குது இந்த சீனரி. ஆனால் பெரிய மழை ஒன்று காத்திருக்கு. இப்போ வந்து குளிர் காற்று அடிக்க தொடங்குது.
எங்களுக்குமே வந்து கவலை தான், இங்கேருந்து போகிறதுக்கு மனம் இல்லை தானே, என்ன செய்கிறது? ஒரு இடத்துல வந்து நின்றுட்டு எல்லாம் விளங்கிட்டு போக அது சனி ஒரு கவலையாக இருக்குது. அது எல்லாருக்குமே வந்து அந்த விஷயங்களை வந்து அனுபவிச்சிருங்க, அப்படி தான் கவலையாக இருந்தது. சரி, நாங்கள் வெளிக்கிட்டுட்டோம், வெளிக்கிட்டு தானே வேணும். அடுத்தடுத்த திட்டங்களை வந்து பார்க்கணும். தொடர்ந்து அப்படி எங்களோட இணைஞ்சு கொள்ளுங்க. அப்படியோ யாழ்ப்பாணம் நோக்கி போகிறோம். மழை வந்து பொழிய தொடங்கிட்டு யாழ்ப்பாணம் ஃபுல்லாக பெரிய கொட்டுது போல மழை. எங்களை பக்கம் வெயில் அடிச்சது, நாங்கள் இன்றைய கடும் மழை ஒன்று இறங்கிட்டு இருட்டை பார்த்தா அன்றைக்கு ஃபுல்லாக மழை தான் அடிக்க போகுது போல. இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் வந்துட்டோம். நல்லூர் கந்த சுவாமி ஆலயம்.